படுக்க போட்டு சொல்லு.
அப்படிதான்
கோகுல், மாட்டு பொங்கல் நல்- நல்வாழ்த்துக்கள் சொல்ல.
இங்க பாரு, சொல்லு. சொல்ல மாட்டியா? ஐயோ.
காலடிமா.
சொல்லு கோகுலே.
கம்னூர் சாமி.
எல்லாம் தானே வாங்க.
ம்.
இப்படி வந்துரு, இப்படி வந்துரு, இப்படி வாங்க.
அம்மா பிடிச்சி.
நில்றா நில்றா.
வாண்ணா, இப்படி வா.
இங்க வா கோகுல், நேரா நில்லு.
நேரா நில்லு.
நவுந்து இல்லைம்மா குடும்பத்தோட அத்தா நினைக்கிறாங்க.
வந்து கும்பிட்றேன் மல்லா. சரி, பயப்படக்கூடாது.
ஒண்ணும் இல்லடா.
ஒன்றும் இல்லை சாமி, நான் பார்த்துக்கிறேன். மாடு வராது.
குடிச்சிருந்தாங்கிறேன்.
கோகுல், அமைதியா இருங்க.
நம்ம தேங்காய் கோயிலில் உடைப்பாங்கல்ல, நீ உடைக்கிறாங்க. நீர் இப்படி இப்படி விளாசணும், இப்படி தண்ணி விளாசுற மாதிரி எல்லாம் அப்படியே விடுது. பார்த்து பொறுமை.
தேங்காய் அழகா தான் வருது.
ம் பூலாம் வச்சது கரெக்டா?
எல்லாம் ஓகே.
பொங்கலோ பொங்கல் சொல்லு கோகுல்.
பொங்கலோ
பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல் சொல்லு. பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல்.
மாட்டு பொங்கல், சூப்பர் நைனா.
சொல்லு.
கோவிந்தா கோவிந்தா.
பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல்.
ஏதோ ஒரு சொல்லு.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல், பலியோ பலி. பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல்.
பொங்கலோ அப்படியே மாட்டு சுத்தி வந்தாண்டா. ஒரு சுத்தி.
தெரியல. கோகுல் சொல்லு, பொங்கலோ பொங்கல்.
சொல்லு.
சொல்லு சாமி.
முடியாதுன்ட்டான்.
பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல் சொல்லு சாமி.
ஈக்காத சொக்காய் அப்படி ஈக்காத.
தங்கம் பத்திரம்.
அங்க போ.
எதுக்கு எதுக்கு போவா சாமி?
ம் ம் இருக்கு.
மாமா பூச்சிட்டாங்கன்னு போல.
தம்பி, அது பயம்.
ஆ, என்னம்மா?
அது பொங்கல் பொங்கல் வெல்லம் வெல்லம்.
பொங்கல் மாட்டுக்கு வெல்லம் கொடுக்குறாங்க சாமி. இன்னைக்கு மாட்டுக்கு பொங்கல் இல்லையா, அதனால வெல்லம் கொடுக்குறாங்க.
ஆ ஆ
டிவியில் போட்டு காட்டுங்க.
வெல்லம் வெல்லம் கொடுங்க.
அந்த தண்ணி
எங்க அது குழப்பம் மஞ்சள் எதனா இருக்குதா?
அதாங்க எங்க கிண்ணத்துல எங்கே
இல்ல அங்கே இருக்கு.
உக்காந்து ஆச்சு போலாம்.
சாமி.
சாமி கும்பிட்டாச்சு.
அம்மா நாங்கள் ரெண்டு அவாங்கிறோம், நீ என்னத்துக்கு பயப்படுற? ஏறாதீங்க. அம்மா அங்கே தானே.
இங்க தாண்டா இருக்கிற, நில்றா.
நான் மா பார்த்து தானே மொட்டி மொட்டி பால்.
முறைச்சு முறைச்சு பாக்குதா?
மறைச்சு மறைச்சு பாக்குதா மாடு.
நைனாகர நீ ஏன் கவலைப்படுற?
தூக்கம் எட்டு கால் கால் எட்டி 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 போடு கால்.
ஐயோ.
காலை ஏன் உடையுதான் பாரு மாசமா. அது என்னமா அது மாடு
அந்த மாதிரி நான் குத்தி மானா வேணும்.
குட்டி மாடு கிட்ட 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 காட்டுங்க.
வாசது.
குட்டி மாடு தான் வேணுமா உனக்கு? ஏன் சாமி?
அவர் சொல்லிட்டு வந்தியா?
ஆ
பார்த்துங்க மாமா தீப்பி மாவுளு
என்ன சாமி?
தீப்பி மாவுளு.
இந்த கை கழுவின இந்த இந்த இதை வரும். அது பேர் என்ன?
அம்மா இது போலாமா?
இந்த போலாம் சாமி, அவ்வளவுதான்.
இந்த நேரம் ஆயிடுச்சு, முடிஞ்சிச்சு.
எழுந்து கும்பிடு சாமி. தண்ணி அதெல்லாம் ரெண்டு இது பண்ணிட்டு பூசணி கொடுத்துருவாங்க.
என்ன தண்ணி?
அது பொங்க தண்ணி, அது தண்ணி
ம் அவ்வளோதான் அவ்வளோதான் போதும்.
மாட்டுக்கண்ணு.
இருட்டாயிடுச்சு. ஏழு மணி ஏழரை ஆகும். ஏழு.
இருட்டாயிடுச்சு.
இந்த டைம் தான் நீ சாமி கும்பிட்டே போகணும்.
இப்போதான் செய்யணும்.
ஆ
நம்ம வீட்டில் ஆள் இல்லைன்னு நம்ம பறக்கிறோம்.
ஆறே முக்கா.
இந்த நேரமும் போகணும், இந்த நேரமும் செய்யணும். எலுமிச்சம்பழம்.
படிச்சு
ம் ம்
அப்படி பெட்டது
இப்போ மாட்டு பொங்கல் வச்சேன் இல்லையா, பொங்கல் பச்சரிசி போட்டு பொங்கல் வச்சுட்டு பூசணிக்காய் பரட்டி வச்சுக்கிறாங்க.
ஆ ஆ
அது வாயில் வச்சு
ம்
சாமி கும்பிட்டு ரெண்டையும் கிளறி நெய் பால் எல்லாம் ஊற்றி கிளறி மாட்டுக்கெல்லாம் கொடுப்பாங்க.
ம் ம்
இன்னைக்கு மாட்டு பொங்கல் இல்லையா, அதனால அது கூட வெல்லம் வச்சு
ம் ம் ம்
கொடுங்க.
எல்லா மாட்டுக்கும் உண்டை பிடிச்சி கொடுப்பாங்க.
ம்
அப்புறம் நம்மளுக்கும் உண்டை பிடிச்சி கொடுப்பாங்க, நம்மளும் சாப்பிடணும்.
ஆ சாப்பிடல.
அவ்வளோ சொல்லக்கூடாது.
சாதம் எதுக்குமா வெய்மா தூக்கி தூக்கி
நீங்க சாப்பிடுங்க, வேணாம்.
ஆ போதும் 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 போதும்.
எடுத்துன்னு வர? சாதம் எடு.
பாதா வேற ஒண்ணும் இல்லை.
வேற ஒன்றும் இல்லை. அங்கே காட்டு.
பாதி என் கூட வா.
போட போ.
வரேன்.
மாட்டுப்புடிய ஓட்டு.
இப்போ எங்க பொங்கலோ பொங்கல் சொல்றாங்க.
ஓ வா வா.
இந்த சிந்தாக்கா குரல் கேக்குற மாதிரி.
ஆமா தாயா, கீழே அடி, வானத்துக்கு அடிச்சுன்னு இருக்காத, நடக்கிறதுக்கு அடி.
குண்ணா ஆமாம்மா போனா.